நடிகர் விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாளை அவரது ரசிகர்கள் பல்வேறு நலத்திட்டங்கள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி அடுத்த பிரதாபராமபுரம் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி விஜய் பிறந்த நாளை கொண்டாடினர். மாவட்ட செயலாளர் சுகுமாரன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் ஒன்று முதல் ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கும் பள்ளி மாணவ குழந்தைகளுக்கு பேனா, pencil, geometry box, tiffin box உள்ளிட்ட கல்வி உபகரணங்களும் கேரம் போர்டு, வாலிபால் உள்ளிட்ட விளையாட்டு உபகரணங்களும் வழங்கினர். ஐம்பதாயிரம் மதிப்பில் உதவிகள் வழங்கியவர்கள் பள்ளிக்கு இரும்பு பீரோவையும் பரிசளித்தனர். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் விஜய் ஐம்பதாவது பொன்விழா பிறந்த நாள் நினைவாக மரக்கன்றுகளை நட்டனர். கீழையூர் ஒன்றியம் சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நிர்வாகிகள் சேகர், வீரமணி, ஆல்பர்ட் ராயன், கீழையூர் ஒன்றிய செயலாளர் விஜய், பரிசு பொருட்கள் வழங்கிய ஒன்றிய துணை செயலாளர் எட்வின் சந்தோஷ் உட்பட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.